ஆனால் முதல் படத்திலேயே ஓகே ஓகேயா ஒரு படம் ஞாபகம் இருக்கா? முதல் படத்திலேயே மிகப்பெரிய ஒரு வெற்றி படத்தை கொடுத்தவர் தான் udhayanidhi stalin அவர்கள் அப்படிங்கிறதை நீங்க மனசுல நினைச்சுக்கணும்.
udhayanidhi மாதிரி
அவன் நிக்கிறத தவிர வேற எதுவும் பண்ண மாட்டேங்கிறான் அந்த படத்துல. என்ன அவன் பாட்டே பார்த்துருக்கீங்களே?
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
அவன் பாட்டு பார்த்துருக்கீங்களே?
என்னப்பா நிறைய
ஒரு டான்ஸ் ஒன்று போடணும், வேணாம் மச்சா வேணாம் மச்சா, கீழே ஒரு அமுக்கு மேலே ஒரு அமுக்கு, என்ன சரியா?
பச்சையா சொல்லணும்னா ஒரு பிட்டு படம் மாதிரி தான் நடிச்சு வந்தார் முதல் படமே அது.
நீங்க இந்த சோசியல் மீடியாவில் சொல்றதுக்கெல்லாம் ஒரு குரூப்பை வச்சுக்கிட்டு கெட்ட கெட்ட வார்த்தையிலெல்லாம் பேசுறதுனாலலாம் நாங்கெல்லாம் டிஸ்டர்ப் ஆயிடும்னு நினைக்காத. ஏன்னா நாங்க கெட்ட வார்த்தைக்கே டிக்ஷனரி போட்டவங்க, டிக்ஷனரியே போட்டிருக்கோம் நாங்க கெட்ட வார்த்தைக்கு. அதனால இந்த சின்ன சின்ன பசங்களை வச்சுக்கிட்டு நீங்க அப்படி இப்படி அப்படி இப்படி என்ன கூவத்தூர் மாமா அப்படின்னு சொன்னா ஆமான்ட்டு கூட போவேன் செஞ்சிருந்தா.
அப்புறம் அந்த கருணாஸுக்கு தெரியும், நடிகர் கருணாஸ் தான் அதில் ஏற்பாடு பண்ணார். பாவம் எல்லா நடிகையும் இருந்தாலும் தான் ஏற்பாடு பண்ணார். ஆர் ஆர் வேணும்னு கேட்டவங்களுக்கு எல்லா நடிகையும் இருந்தாங்க. அதெல்லாம் வந்து சொல்ல முடியாதுல்ல, நிறையா இருக்குது. அவன் அவனுக்கு தேவையானதை பூர்த்தி பண்ணாங்க பாவம்.
அந்த எம்எல்ஏ இவரு கூட சேர்ந்து பண்ணதுல எல்லாம் மக்களுக்கு தெரியும்ல, அந்த வேலை தானே செஞ்சார், அதை தான் சொல்றாங்க.
தம்பி, இந்த ஏரியாவுல அவரை தெரியுமா?
கூவத்தூர் மாமா
பேர் என்ன?
கூவத்தூர் மாமா.
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
அட பேயில போ, நீ புரோக்கரா? நீ அந்த மாதிரி புரோக்கரா? நீ புரோக்கர் பயல அடுத்து கிழிச்சு போடுவேன். பொம்பளை புரோக்கர் நீ.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற.
சின்ன பையனோட மூத்திரத்தை குடிச்சிட்டியாமே, ரேடியோல சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ரேடியோலயா மூத்திரத்தை குடிச்சிருக்கியாப்பா? குடிக்கிறதுக்கு வர ஒண்ணு.
எவ்வளோ வாக்கு கொடுத்தாங்க. நீட்டை ஒழிப்பேன் நீட்டை ஒழிப்பேன்னாரு. அவர் தான் சொன்னாரு, udhayanidhi stalin சொன்னாரு, நம்ம ஆட்சிக்கு வந்தோன்னா ஃபர்ஸ்ட் சைனே வந்து நீட்டை ஒழிக்கிறது தான். என்ன புடுங்கினாரு 5 வருஷமா? ஒன்றும் புடுங்கலை. உங்க வீட்டுக்கு தான் புடுங்கி புடுங்கி வச்சுக்கிட்டீங்க எல்லாத்தையும். இவரும் அண்ணனும் வந்திருக்காரு, சொல்லியிருக்காரு, செய்வார்.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.